நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து கதை புக் கதை kadhaigal பகுதியில் பெரிய புராண கதைகள் பாலகுமாரன் எழுதிய நாவல். அதில் பெரிய புராண கதைகளில் சிறு தொண்டரை பற்றிய கதை எழுதியவர் பாலகுமாரன். என் பெயர் சந்தனம்மாள். சந்தனம் என்றுதான் தளபதி ஐயா வீட்டில் கூப்பிடுவார்கள். என் நினைவு தெரிந்த நாள் முதலாய் இதோ இந்த பங்குனியோடு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஐயா வீட்டில்தான் தாதியாய் இருக்கிறேன். தாதி என்ன தாதி, எல்லாம் நான் வைத்ததுதான் சட்டம். தளபதி ஐயாவும் சரி அம்மாவும் சரி என் பேச்சை மீறுவதே இல்லை. இன்று சனிக்கிழமை என்று எழுந்தவுடன் எண்ணெய் கிண்ண கிண்ணம் அருகே வைத்து விட்டு வந்து விடுவேன். தளபதி ஐயா நேரம் தவறாது தேய் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். கண்ணெரிச்சல் என்று சொன்னீர்கள் அல்லவா, இந்தாருங்கள் வெள்ளரி துவையல் என்று களத்தில் சரிப்பேன். அம்மா அதை சாப்பிட்டே ஆக வேண்டும். கதற கதற அவர் பிள்ளைக்கு வெந்நீர் ஊற்றி உடம்பு உருவி விட்டிருக்கிறேன். மூக்கு சளி உறிஞ்சி காதில் ஊதி குளிப்பாட்டி குழந்தையை எடுத்து வரும்போது சிவந்து போயிருக்கும். ஏன் இப்படி முரட்டு குளியல் என்று யாரும் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் இந்த சந்தனம் எது செய்தாலும் சரியாய் செய்வாய் என்று தெரியும். வீட்டில் நகைகளும் பொற்காசுகளும் பட்டும் பாண்டங்களும் என் பொறுப்பில்தான் இருக்கும். என்ன வந்தது என்ன குறைந்தது என்று கேட்க மாட்டார்கள். எதற்கு இந்த செலவு என்று குறுக்கிட மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் இந்த சந்தனம் எது செய்தாலும் அக்கறையோடு செய்வாள் என்று தெரியும். எனக்கு தெரியும் எப்போது முன்னே நிற்பது எப்போது பின்னே நிற்பது என்று வெகு நாளாய் தெரியும். வந்ததிலிருந்து எவ்வளவு சாப்பிடும் எப்போது சாப்பிடும் என்று எனக்கு தெரியும். தாகத்துக்கும் எது அருந்துகிறீர்களா என்று தளபதி ஐயா கேட்கும் போதே மோர் பானையுடன் போய்விடுவேன். மோர் வேண்டாமா, சுக்கு தட்டி சுடுநீர் தர சொல்லட்டுமா? குரல் கேட்டதும் அடுப்படிக்கு போய்விடுவேன். கையில் ஒரு மோர் கையில் மோர் ஒரு கையில் சுடுநீர் இருக்கும். அம்மா வந்து புன்சிரிப்பு காட்டி வரவேற்பு வந்து வாங்கி போவார்கள். அட, சட்டென்று இரண்டு இரண்டும் எடுத்து வந்து விட்டீர்களே, விருந்து வியக்கும். தளபதி ஐயாவும் அம்மாவும் ஒரு கணம் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரிப்பார்கள். அவர்களுக்கு தெரியும் சந்தனத்தாதி என் எல்லென்றால் என்னையாய் நிற்பாள் என்று தெரியும். வீடு சுத்தம் பற்றியோ முல்லைக்கொடி வளர்ச்சி பற்றியோ விருந்து வியந்து பேசும். அப்போதும் இருவரும் சிரிப்பார்கள். விருந்து போனதும் சந்தனம் என்று கூப்பிடுவார்கள். உன் முல்லைக்கொடி பற்றி ஒரே வியப்பு. எனக்கு நாக்கு நுனி வரை வந்துவிட்டது. அதை குழந்தையாய் எங்கள் வீட்டில் ஒருவர் வளர்க்கிறார் என்று கண்திஷ்டிப்படும் என்று அடக்கிக் கொண்டேன். எனக்கு முற்றத்து முல்லை மட்டுமா குழந்தை? நீங்களும் குழந்தை, ஐயாவும் குழந்தை, உங்கள் மகன் சீராளனும் என் குழந்தை.
நம் வீட்டு பசுமாடு கன்றுக்குட்டி தளபதி ஐயா கேலி செய்வார். நல்லது என்று நல்லது, எனது சகோதரி தொழுவத்தில் இருந்து குரல் கொடுக்கிறாய், போய் பார்த்து வருகிறேன் என்று சொல்வேன். சிரிப்பார்கள். ஒரு பசுவா, இரண்டு பசுவா? கொசுவத்தில் நாற்பது பசுக்கள், ஆறு எருதுகள், எழுபது எருமைகள், எண்ணிக்கை தெரியாத ஆடுகள், எட்டுக்கட்டு வீடு, எதிரே பெரிய தோட்டம், சுற்றி மதில் சுவர், வாசலிலிருந்து கொல்லை வரை எல்லாவற்றிற்கும் வேலையாட்கள். ஆனால் அத்தனையும் இந்த சந்தனத்தாதி அதட்டலில் நிற்கும். தளபதி ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியும், சந்தனத்தாதி யாரை அதட்டினாலும் அன்போடு அதட்டுவாள் என்று தெரியும். காரணமின்றி எதுவும் செய்ய மாட்டாள் என்று தெரியும். கடவுளை ஆண்டை என்கிறார்கள். எனக்கு ஆண்டையதான் கடவுள். இது குடுப்பினை, பூர்வ ஜென்ம புண்ணியம். ஏதோ விட்ட குறை தொட்ட குறை. இப்படி ஒரு வீட்டில் தாதியாய் இருப்பது இறைவன் கருணை. நீ பல்லவ தேசத்தை அறி அதிகாரியாய் இருக்க வேண்டியவள், என் வீட்டில் தாதியாய் இருக்கிறாய் என்பார்கள். அதிகாரம் எப்போதும் எடுபடும். அடங்கினால் தானே மனிதர்கள் எதற்கு அடங்குவார்கள்? அன்புக்குத்தானே. எனக்கு இந்த வீட்டு அன்பு போதும், இங்கே நடக்கின்ற அதிகாரம் போதும். இது உண்மை. உண்ண திகட்டாத அன்பு, உபத்திரம் இல்லாத அதிகாரம். தளபதி ஐயா பல்லவ மன்னரிடம் சேனாதிபதியாய் இருந்தபோது பட்டப்பாடு பார்த்ததில்லையா? அப்பா, எத்தனை யுத்தம், எத்தனை காயம். முதலாம் நரசிம்மவர்மருக்காக வடநாட்டில் சாளுக்கியருடைய வாதாபி கடவியை இந்த திருச்செங்காட்டான் குடியில் நிறுவி கணை கணபதீஸ்வரம் என்ற கோயில் கட்டினாரே. இத்தனை யானைகள் உள்ள படையை எப்படி ஒருவராய் தலைமையேற்று நடத்தினீர் என்று எல்லோரும் வியந்தார்களே. எல்லாம் சிவனருள் என்று தளபதி ஐயா கை கூப்பினார். பரஞ்சோதி, உனக்கென்ன வேண்டும்? அரசர் நரசிம்மவர்மர் கேட்க, சிவத்தொண்டு செய்ய விருப்பம் என்று மறுபடியும் தொழுதாரே. அப்பா, அன்று விட்டது தளபதி பதவி. அன்று கத்தியை அவிழ்த்து அரசர் காலடியில் வைத்த போது வீடு சந்தோஷமாயிற்று. அரசர் அளி அளித்த நிதியோடு இங்கு வந்து இந்த வீடு கட்டி கறவைகள் வாங்கி தங்கு தடையின்றி சகலமும் வளர்கிறது. வெட்டும் இடுப்புணுமாயிருந்த தளபதி தளபதி ஐயா உடம்பில் திருநீறு பட்டை மிக மிளிர்கிறது. இப்போது கவலையும் கலவரமும் அம்மா முகத்தில் இருக்கும். இப்போது எல்லையில்லா களிப்புதான் துள்ளுகிறது. தங்கை என்று தல தளபதி பரஞ்சோதி ஐயா குரல் கொடுத்தால் போதும். இன்னும் நங்கை என்று தளபதி பரஞ்சோதி ஐயா குரல் கொடுத்தால் போதும், இன்னும் களிப்பு மிளிரும். சந்தனம், இந்த மூக்கு பேசரி எனக்கு ஒளியூட்டுகிறதா? அம்மா கேட்பார்கள். மங்களாய் இருக்கிறது என்பேன். ஏன் வியப்பார்கள். சோதியை சேர்ந்த நங்கையாயிற்றே நீங்கள், அதிலும் பரஞ்சோதி மூக்குத்தி ஒளி குறைந்துதானே இருக்கும் என்பேன். அம்மாவின் சிரிப்பில் அவரின் எல்லா நகையும் ஒளிக்குன்றும். அந்த நகையொளியும் அவர் முக ஒளியும் சேர்ந்து ஜொலிக்கும்படி அவர்களுக்கு சீராளன் சிவன் அருளால் பிறக்க சந்தோஷம் இன்னும் அதிகமாயிற்று. பிரசவம் பார்த்ததும் நான் தான்.
குறையில்லாத மகவு பிறந்திருப்பது கேட்டு பெருமகிழ்ச்சி தளபதிக்கு. கொஞ்சமாவா சிவ தொண்டு செய்திருக்கிறார்? இங்கு இந்த வீட்டில் உண்ணாது போன அடியரும் உண்டா? பரஞ்சோதி தளபதி பேர் மறந்து வெறும் சிவன் தொண்டர் என்று ஊர் கூறிற்றே. இல்லை, நான் சிறு தொண்டன் என்று தளபதி கை குவிக்க, சிறு தொண்டர் என்றுதானே ஊர் அழைக்கிறது இப்போதும். தோடுடைய செவியன் என்று பாடிய அந்த பிள்ளை வந்ததுதான் சகல சிவத்தொண்டிலும் சிகரம். வாரும் வாரும் திருஞான சம்பந்தரே வாரும் என்று வீடே தரையில் விழுந்து வணங்கியது. தலைமேல் அவர் பாதம் சூடி ஆடியது. அமுது செய்வித்தது. சிவனடியாருக்கு உணவு அளிக்காமல் ஒரு நாளும் சிறு தொண்டர் உணவு உண்பதில்லை என்று கேட்டு மகிழ்ந்த ஆளுடை பிள்ளை தளபதி ஐயாவை சிறு தொண்டர் என் நண்பர் என்று தமது பதிகத்திலும் பாட ஆடு வீட வீடு வீடு ஆனந்த கடலில் மூழ்கியது. கடல் உண்டனில் சுறா உண்டு, ஆனந்தம் உண்டனில் அவலமும் உண்டு. சிவநெறியே வாழ்க்கையெனில் சோதனையும் உண்டு. எனக்குள் ஏதோ சில நாட்களாய் ஒரு பயம், இனம் புரியாத அச்சம், முற்றம் பிளந்து யாரோ எழுந்து நிற்பது போல் ஒரு கனவு, நிலநடுக்கம் கண்ட மான் போல ஏனோ ஒரு மருளல். சிறு தொண்டரிடம் சொல்ல வேண்டும், இவற்றையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று ஒரு எண்ணம். ஆனால் ஏனோ சொல்லவே வாய் வராது இருந்தது. சோதனை நேரத்தில் சிவநெறி செல்வர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சிறு தொண்டரை கேட்க ஆசை. எனக்கு தெரிந்த தேவார பதிகம் பாடிக்கொண்டிருந்தனே தவிர கேட்கவில்லை. உள்ளே கலக்கமும் குறையவில்லை. இந்த வீட்டு சோதனைக்குத்தானே கதவை திறப்பேன் என்று எனக்கு தெரியவில்லை. சோதனையை வரவேற்பேன் என்று நான் அறியவில்லை. சிவகோம் வாசலில் உரத்த குரலில் கேட்டது. ஓடினேன். குரலில் கண்டிப்பு தெரிந்தது, கம்பீரம் தெரிந்தது, கடுமை தெரிந்தது. அந்த சிவ பைரவர் பைரவ சாகமர் நல்ல உயரம், உடம்பெல்லாம் திருநீற்று பூச்சு, நீண்ட சடையை சுருட்டி காளமேகம் போல கட்டியிருந்தார். சடையின் உச்சியில் தும்பைப்பூ, சிறு செவியில் குலை, தொண்டைக்குழியில் பளிங்கு மணிவடம், தோள்பட்டையில் யானைத்தோல், எலும்பு மாலை, முத்து மாலை, கையில் கங்கணம், இடையில் அரைஞான் இடுப்பில் புலித்தோல், வலது கையில் உடுக்கை, இடது கையில் மூவினை சூலம், உதட்டில் குறுமுறுவல், கண்ணில் அபார ஒளி. உடம்பு ஆடிப்போய் கால்களில் விழுந்தேன். சிவகோம் சிவகோம். மறுபடியும் இடி முழக்கமாய் குரல் கேட்டது. எழுந்தேன். சிவனது தொண்டருக்கு எந்நாளும் சோறு வழங்கும் சிறு தொண்டர் இவ்வீட்டில் இருக்கிறாரா? எதிரே இருந்த பைரவர் கேட்டார். வருக சிவனடியாரே, இந்த வீட்டின் தலைவர் சிறு தொண்டர் சிவனடியாரை தேடுவதன் பொருட்டு வெளியே போயிருக்கிறார். வருக, மனையில் எழுந்தருள்க. வீட்டில் இருப்போர் யார்? நான் சந்தானத்தாதி, இங்கு ஊழியம் செய்பவள். அகத்தே சிறு தொண்டர் மனையாளி இருக்கிறார். வருக மனைக்கு. மறுபடியும் கை கூப்பினேன். வடபுலத்து பைராகிக்கு என்ன உணவு சமைப்பது என்று மனசில் யோசனை செய்தேன்.
பெண்கள் தனியே இருக்கும் இடத்தில் நான் வருவதற்கில்லை. சிவகோம் இரண்டடி பின்னே நகர்ந்தார். அம்மா அதற்குள் பேச்சுக்குரல் கேட்டு வந்து விட்டார்கள். அந்த அடியார் வெளியே போய்விடுவாரோ என்ற அச்சம் வந்தது அவருக்கு. பெருமானை நமஸ்கரிக்கிறேன். நான் நங்கை, அடியேனின் நாயகர். சிவனடியார் அமுது முதலில் செய்வித்து பிறகு நான் உண்ணும் நியமமுடையவர். அடியார் யாரும் காணாததால் தேடிச் சென்றுள்ளார். நீங்கள் வந்தது அறிந்தால் பெருமகிழ்ச்சி அடைவார். தேவாரீர் இங்கு மனைக்குள்ளே எழுந்தருள வேண்டும். தாங்கள் யார் என்று எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அம்மாவின் பேச்சு முழுவதும் பணிவு கலந்திருந்தது. உத்தமியே, ஒப்பற்ற இல்லற ஒழுக்கம் நடத்தும் அம்மையே, நான் வடக்கே உத்திராபதி நகர் சேர்ந்தவன். சிறு தொண்டரை காணும் பொருட்டு இங்கு வந்தோம். வீட்டில் தலைவர் இல்லாது நாம் எவ்வகையாலும் மனைக்குள் வருவதற்கில்லை. இங்கே கணபதீஸ்வரர் கோயில் உள்ள ஆத்தி மரத்தடியில் நான் அமர்ந்திருக்கிறேன். சிறு தொண்டர் வந்தால் நாம் அங்கிருப்பதை சொல்லுங்கள். சிவகோம் செருப்பு சப்தமென பைரவர் திரும்பிவிட்டார். அம்மாவுக்கு கவலை. வாசல் விட்டு நகரவே இல்லை. தொலைவே வரும் கணவரை கண்டதும் ஓடிப்போய் விவரம் சொன்னாள். வடதேசத்து பைரவர் பற்றி விவரித்தாள். உடனே கணபதீஸ்வரம் போக வேண்டினாள். வந்த வேகத்தில் ஐயா கணபதீஸ்வரம் நோக்கி திரும்பினார். அம்மா உணவு தயாரிக்க உள்ளே ஓடினாள். என்னுள் ஏனோ கவலை பெரிதாய் எழுந்தது. கலவரம் ஒன்று ஆட்டி அசைத்தது. கனவில் பூமி வெடித்து எழுந்த உருவமும் இங்கே வந்து போன உருவமும் ஒன்றோ என்ற மயக்கம் வந்தது. நானும் கணபதீஸ்வரம் ஓடினேன். ஒருவேளை பைரவர் ஏதும் குறிப்பான உணவு வகை கேட்டால் நேரே கடைத்தெருவுக்கு போகலாமே என்று நினைத்தேன். சிறு தொண்டர் ஐயா வாய்ப்பொத்து பைரவரிடம் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டேன். நெருங்கி பேச்சு செவிமடுத்தேன். சிவனடியார்கள் முன்பு நின்று துதிக்கவும் தகுதி தகுதி இல்லாதவன் நான். ஆயினும் அன்பினால் சிவனடியார்கள் என்னை சிறு தொண்டன் என்கிறார்கள். இன்று ஏனோ அமைதி செய்விக்க ஒரு சிவனடியாரும் என் அகத்துக்கு வரவில்லை. தேடி வெளியே போனேன். நீ வந்தது என் தவப்பயன். அருகே வந்து மனையில் அமுது செய்து பேசுவது கேட்டது. சிறு தொண்டரே, உத்தராபதி நகரிலிருந்து உன்னை காணவே வந்தோம். உமது அழைப்புக்கு நன்றி. ஆனால் எனக்கு உணவு சமைக்க உன் வீட்டில் முடியாது. உமக்கு அரிதான விஷயம் இது. செல்வத்திற்கு குறைவில்லை ஐயா. என்ன உணவு வேண்டும்? ஒரு நொடியில் தயார் செய்வேன். உங்களை போன்றவர் என் மனைக்கு வருவதுதான் அரிது. இந்த வாய்ப்பு இழப்பேனா? தொண்டரே, ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உண்பது என் வழக்கம். அப்படி உண்பதும் பசுவின் மாமிசம். அப்படி உண்கிற நாள் இது. உமக்கு முடியுமோ? பசு மாமிசம். தொழு தொழுவம் நிறைய பசுக்கள் உள்ள இல்லம் என்னுடையது. கவலையே வேண்டாம், வருக. தொழுவத்தில் உள்ள பசு மாமிசம் கேட்கவில்லை தொண்டரே. நான் உண்பது நரப்பசு, மனித மாமிசம்.
முற்றிய மனிதர் மாமிசம் அல்ல, ஐந்து வயது மனித மாமிசம். அந்த ஐந்து வயது பிள்ளையும் அவயங்கள் பழுதில்லாது இருக்க வேண்டும். மேலும் அந்த பிள்ளை சரி வேண்டாம், உம்மால் இயலாது, போய் வாரும். விவரம் கேட்டு வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போன்ற வேதனை எதற்கு? எனக்கு எதுவும் அரிதில்லை சிவனடியாரே, எதுவும் உமக்கு உணவாய் தர முடியும். என்னால் தயவு செய்து விரைவாய் தயக்கமின்றி கேளுங்கள். அந்த பிள்ளை ஒரே குடிக்கு ஒரே மகனாய் இருக்க வேண்டும். அவன் தாய் பிடிக்க தந்தை அரிய குற்றமின்றி சமைத்து உண உணவாய் நமக்கு தர வேண்டும். இயலுமோ? இயலும், நிச்சயம் இயலும் ஐயா. கை கூப்ப எனக்கு கண்கள் இருந்தன. உணவாய் இது? கேள்வி எழுந்தது. தளபதி ஐயா வீட்டுக்கு ஓடினார்கள். நான் பின்தொடர்ந்தேன். அம்மா வாசலில் நிற்க அங்கேயே உணவு பற்றி விளக்கினார்கள். நான் தூண் பிடித்து கொண்டேன். அம்மா காது பொத்தி கத்துவார்கள் என்று நினைத்தேன். அப்படி ஒரு பிள்ளை எங்கே கிடைக்கும்? அம்மா நிதானமாய் கேட்டார்கள். நங்கை, யார் தருவார்கள் இப்படி ஒரு பிள்ளையை? என்ன விலைக்கு வாங்க முடியும் இப்படி ஒரு குழந்தையை? நான் தான் யாரிடம் கேட்க முடியும்? ஆறு மாதம் உணவின்றி இருந்து இன்று இப்படி உணவு கேட்கும் பைரவருக்கு உணவிடாமல் இனி நான் எப்படி உண்பது? நான் உண்ணவில்லையெனில் நீ எப்படி உண்பாய்? நான் நமது மகனை அழைத்து வருகிறேன் நங்கை. கொல்லை வெளியே பள்ளிக்கு ஓடினார். குலுங்கி குலுங்கி சிரித்து மழலை பேசும் அவர்கள் மகன் சீராளனை தோளில் தூக்கி வந்தார். வீட்டில் சமைக்க முடியுமா இவனை என்பது போல் என்னை பார்த்தார். கொல்லையிலேயே நின்றார். பிள்ளை என்னை பார்த்து கைகள் ஆட்டியது. வா வா என்றது. என் உள்ளே முற்றம் இடித்து ஒரு உருவம் மறுபடி எழும்பியது. சந்தனம் நங்கையை அழைத்து விறகு பாத்திரமுடன் என் பின்னே வா, கத்தி எடுத்து வா, ஐயா கட்டளை இட்டார். வேலிக்காத்தான் புதர்களுக்கு நடுவே கல் நட்டார். அடுப்பு மூட்டினார். உலையேற்றினார். அப்பா தலை பிடித்து கொள்ள, அம்மா சதங்கை அணிந்த கால்கள் பிடித்து கொள்ள, சீராளன் ஏதோ விளையாட்டு என்று முகம் தூக்கி சிரித்தான். அப்பாவின் முன் தலை கவிழ்த்து கன்றுக்குட்டியாய் முட்டினான். சிறுத்தொண்டர் என்னை நோக்கி கை நீட்ட நான் பிள்ளை அறுக்க கத்தி தீட்டினேன். சிவனே எனக்கு இப்பிள்ளையை தந்து சிவனடியாரால் வரவிருக்கும் சாபம் தவிர்த்தனை எம்பெருமானே கை குவித்தார். கத்தியால் மகன் தலையை ஒரே வீச்சில் அறுத்தார். அம்மா சற்றும் அசையாது பிள்ளையை புரட்டி போட்டார். பிள்ளை உடுப்பும் நகையும் அழி அவிழ்த்து கறியை கொத்த துவங்கினார். நான் என்னை மறந்து காய்கள் நறுக்கினேன். கறியும் காய்களும் உலையில் வெந்தன. சோறு இன்னல் இன்னொரு கலத்தில் கொதித்துக் கொண்டிருந்தது. சீராளன் தலையை இது உதவுக்கு உணவுக்கு உதவாது என்று ஐயா என்னிடம் கொடுத்தார். உலையின் கொதி குறையாதிருக்க நான் நெருப்பை ஊதினேன். அடுப்புக்குள்ளும் நெஞ்சுக்குள்ளும் நெருப்பு ஆடிற்று. என்ன உணவிது?
தாய் பிடிக்க தந்தை அறுக்க எதற்கிந்த பிள்ளைக்கறி? எப்படி முடிந்தது இவரால்? ஒருவேளை மாமாத்திர குலத்தில் பிறந்த தளபதி பரஞ்சோதிக்கு இது எளிதோ? மந்திராலோசனை அரசனுக்கு செய்து யுத்தம் நடத்தி யுத்தத்தில் வெட்டி கொன்று கொலையும் குத்தும் சகஜமாய் போயிற்றோ? ரத்தமும் சதையும் உணவாய் தோன்றுகிறதா? யுத்தம் எதற்கு? தனது தேசத்தில், தனது குலத்திற்கு, தனது வம்சாவளிக்கு நல்லது செய்யும் பொருட்டல்லவா பொன்னும் பொருளும் பட்டும் பண்டமும் தனது பிள்ளைகள் பெண்டுகள் அனுபவிக்கட்டும் என்றுதானே யுத்தம் செய்து அள்ளி வருகிறார்கள். எது யுத்தம்? யானைப்படை நடத்தல் மட்டுமா? புரோகிதம் கூட யுத்தம்தான், வணிகம் கூட போராட்டம்தான், விவசாயம் கூட போர் தொழில் போலதான். உலகில் எல்லா தொழில்களும் பொருந்துதல் தான். அமைதியற்றவை எல்லாம் யுத்தம்தான். தான் மட்டும் சாப்பிடவா போர்? தான் மட்டும் சூடிக்கொள்ளவா புகழ் மாலை? இல்லையே. தனது பெண்டுகளும் பிள்ளைகளும் அனுபவிக்கத்தானே பொருள் தேடும் யுத்தம். நாலு தலைமுறைக்கு வர வேண்டும் என்றுதானே எட்டுக்கட்டு வீடு. தனது சந்ததி அனுபவிக்க வேண்டும் என்றுதானே நிலம் முறைப்பாடு. மரம் நடும் வேலை, செல்வ சேமிப்பு என்ற சிந்தனையே எனக்கு பிறகு இது இன்னாருக்கு உதவும் என்றுதானே. என்னை தவிர வேறு எவரும் எனக்கு இந்த உலகில் இல்லை என்கிறவன் சேமிப்பானா? என்னுடையது இந்த வீடு என்று இறுக்கிக் கொள்வானா? என் நிலம் இது, உன் நிலம் அது என்று பங்கு போடுவானா? படையெடுப்பானா? எதன் பொருட்டு யுத்தமோ அதையே அறு என்று அறுத்து விட்டதா என் ஐயன்? பற்று அற்று இரு என்று பாசம் அறுத்து விட்டதா? பாசம் அறுத்த புருஷனால் தான் பிள்ளை அறுத்து கறி சமைக்க முடியும். சிவனே என்று கரு கதியே என்று இருப்பதா? சிவனே என்று கதியாய் இருப்பதால் உண்டான பித்தா சிவபித்தா? ஐயா அறுத்தார், பாசம் அறுத்தார். இந்த அம்மா எப்படி மனசு வந்து அறுக்க கால் பிடித்தாள்? கூசாத பிள்ளைக்கரு குத்தினார். புருஷன் சகலமும் என்ற பத்தினி வேகமா? புல்லோ கல்லோ பேயோ பிசாசோ என்று பின்தொடரும் தவமா? உள்மனம் ஆடாதா? தன் தசை துடிக்காதா? ஒன்பது பெற்றதில் ஒன்றை பிள்ளைக்கறியாய் சமைத்தாலும் ஒப்புக்கொள்ளலாம். ஒரே பிள்ளையை உணவா சமைக்கிறவனை எப்படி தாய் என்று அழைப்பது? ஒருவேளை இவளும் பாசம் அறுத்தாலோ? பிள்ளைக்கறியோடு புருஷன் ரத்தமும் கலந்து ஊற்று என்றால் புன்சிரிப்புடன் செய்வாளோ? எது புருஷன் எது பிள்ளை எல்லாம் மாயை என்று தெளிந்தாலோ? எப்படி வந்தது இவளுக்கு இத்தனை தெளிவு? கேள்வி எழாத துணிவு. ஞானம் உள்ள புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டவளும் ஞானியா? கலவி என்பது புருஷன் உடம்போடு மட்டும் கொள்ளாது மனசோடும் கலந்து விட்டாளா? அவன் தெளிவை இவள் உள்வாங்கி மனசு கருப்பையில் சுமந்து ஞான கற்பிணியாய் போனாளோ? தான் வேறு தன் புருஷன் வேறு அல்ல என்பதால் இவளும் தான் மட்டுமே என்று கொண்டாளோ? பிள்ளையை மறந்தாளோ? கடவுளே, இதுதான் சோதனையா? என் சிவனே, இதுதான் உரைக்கல்லா? நான் சீராளன் தலையை பார்த்தேன். சிரித்த உதடுகள் பார்த்தேன். எனக்கு புரிந்தது. மெல்ல புரட்டினேன்.
ஆனால் சோதனை தொடர்ந்தது. உணவு உணவு உமது விருப்பப்படியே பக்குவமாயிற்று, வாரும். பைரவரை சிறு தொண்டர் அழைத்து வந்தார். அம்மா இருக்கை போட்டார்கள். இலையில் நீர் தெளித்து பரிமாறினார்கள். பைரவரை விழுந்து வணங்கி புருஷனும் மனைவியும் அமுது செய்ய வேண்டினார்கள். நீர் கொன்ற பசுவை நாம் சொல்படி சமைத்தீரோ? பைரவர் கேட்டார். ஆம் ஐயா, ஆனால் தலையிறைச்சி அமுதத்திற்கு ஆகாது என்று அதனை மட்டும் கழித்து விட்டோம். நமக்கு ஆகும், அதுவும் உணவாகும். சிறு தொண்டர் என்னை திரும்பி பார்க்க புடவையில் மறைத்த பாத்திரம் எடுத்தேன். ஒருவேளை அடியார் கேட்கலாம் என்று அது தனியே சமைத்துக் கொண்டு வந்திருக்கிறேன் என்று முன்வைத்தேன். சிறுத்தொண்டர் என்னை நோக்கி கரம் கூப்பினார். உடன் உண்ண அடுத்த இலையில் சிவனடியார் வேண்டுமே, நான் தனியாக உண்பதில்லையே. இன்னொரு அடியாரா? உடன் உண்ணவா? உடனே சிறு தொண்டர் வெளியே ஓடினார். நானும் அம்மாவும் காத்திருந்தோம். எவரும் இல்லையே. கவலையுடன் உள்ளே வந்தார். அதற்கென்ன, நீரும் திருநீர் தரித்த அடியார் தானே, உட்காரும், உடன் உண்ணும். ஐயாவுக்கு இலை போடப்பட்டது. அம்மா சோற்றோடு கறி பரிமாறினார்கள். தான் உண்டால் பைரவனை பைரவர் உடனே உண்பார் என்று நினைத்து ஐயா அவசரமாக ஒரு கவளம் பிள்ளைக்கறியோடு உருட்டி தன் வாயிலிடப் போனார். அத்தனை பசியா? சிறு தொண்டரை ஆறு மாதம் கழித்து நாம் உண்போம். ஒவ்வொரு நாளும் சோறு தின்னு உனக்கு இத்தனை அவசரமா? நாம் உண்ணும் உண்ணு உண்ணும் முன் நீர் உணவு எடுப்பதா? அபச்சாரம் இது. உமனை மகனை அழையும், அவன் வரட்டும், என்னோடு உணவு உண்ணட்டும். மகனா? ஒரு மகன் உண்டில்லையா உமக்கு? உண்டு. ஆனால் என்ன ஆனால்? அவன் இப்போது உதவான், அது பற்றி அக்கறை இல்லை. நாம் அமுது உண்ண வேண்டுமெனில் அவனை அழையும், மறுபேச்சு வேண்டாம், விரைவில் கூப்பிடும். அடங்க ஆள் இல்லையெனில் அதிகாரம் இறைபடும். கட்டளைக்கு கீழ்ப்படியவெனில் எதிர்கேள்வி எதிர் கேள்வி வரை கட்டளை அர்த்தமில்லாது போகும். சிவனடியார் கட்டளையை சிறு தொண்டன் மனசுள் வாங்கினார். சீராளா வா, செல்வமணியே வா, சிவனடியார் உய்யும் வகையால் உடன் பண் பண்ண வருகிறார் வா, உடன் உண்ண வருகிறார் வா. செய்தது மறந்ததா? சிவனடியார் கட்டளை மட்டும்தான் சிந்தனையா? அம்மாவும் அவ்விதமே அழைத்தார். வாசல் குரடு நோக்கி குரல் கொடுத்தார். வெளியே சதங்கை சத்தம் கேட்டது, சிரிப்பு கேட்டது, அப்பா குரல் கேட்டது. சீராளன் ஓடி வந்தான். சிரித்த முகத்தோடு பள்ளி விட்டு வந்த பிள்ளையைப் போல் ஓடி வந்தான். வாரி அணைத்தார் பிள்ளையை. அடியார் காத்திருக்கிறார் உண்ணவா என்று திரும்பினார். கூடத்தில் ஆள் இல்லை, இலை இல்லை, கறி இல்லை. சிறு தொண்டர் திகைத்தார். அடியாருக்கு என்ன கோபமோ என்று பயந்தார். பைரவரே பைரவரே குரல் கொடுத்து நாலு திக்கும் ஓடினார். விடேறியவராய் உமா மகேஸ்வரராய் முருகனுடன் சோமஸ்கந்தராய் ஒப்பில்லாத ஆனந்தமாய் சிவன் அங்கு புன்னகை செய்தான். பூதகணங்களும் முனி புங்கவர்களும் புடைசூழ காட்சி தந்தார். ஒளியின் ஒளியாய் சிவனை கண் சிவனை கண்ட அக்கணமே உடல் பறந்தது. அன்பில் எலும்பு உருகிற்று, உயிர் குலைந்து விரிந்தது. சிறு தொண்டரே எம்மோடு இரும் குரல் வந்தது. ஐயாவும் அம்மாவும் சீராளனும் ஜோதியில் கலந்தார்கள். சிவனார் கரம் என்னையும் அழைத்தது. தலைக்கறி சமைத்த தாதிக்கும் இட ஒன்று என்று சொல்லாமல் சொல்லியது. நான் ஒளியானேன், ஒளியில் கலந்தேன். பிள்ளை பாசம் மட்டுமா? ஐயா அம்மா என்கிற அமைப்பு இது இது என்ற நினைப்புதான். நான் நீ என்கிற பேதமை, மேல் கீழ் என்ற நிலை, சரி தவறு என்ற சிந்தனையெல்லாம் மறந்தது. நான் என்னை இழந்து நலமானேன். செங்கோட்டற்குடியே சிறு தண்டற்கு அடியேன். வாழ்க வளமுடன்.